முன்னாள் ஜனாதிபதி கோத்தபய ராஜபக்சவுக்கு சொந்தமான கட்டுமானம் தொடர்பில் கதிர்காமம் பிரதேச சபையின் முன்னாள் தலைவர் அசோக் விக்ரமசிங்கவை குற்றப்புலனாய்வுத் துறையினர் கைது செய்துள்ளனர். மாணிக்ககங்கை அருகே ஒரு கட்டுமானத்துக்காக முறைசாரா ஒப்புதல் வழங்கியதன் காரணமாக அசோக விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த திட்டம் முன்னாள் ஜனாதிபதி கோத்தபய ராஜபக்சவுக்கு சொந்தமானது என்று கூறப்படுகிறது. கேள்விக்குரிய இந்த சொத்து கதிர்காமத்தில் உள்ள மாணிக்க கங்கைக்கு அருகிலுள்ள ஒரு ஒதுக்கீட்டு நிலத்தில் அமைந்துள்ளது. இது 12 அறைகளை கொண்ட ஒரு கட்டிடத்தையும் கொண்டுள்ளது. குற்றப்புலனாய்வுத்துறையின் விசாரணையின் போது கோத்தபய அந்த சொத்துக்களுக்கும் தனக்கும் தொடர்பு இருப்பதை மறுத்துள்ளார். அதே நேரத்தில் மின்சார கட்டணங்கள் குறித்து தனக்கு தெரியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரணில் ராஜபக்ச கூட்டணியுடன் இணைந்து கடத்தல் குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனசித்துரை சந்திரகாந்தன் இன்று சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார் என நாடாளுமன்ற உறுப்பினர் கிட்னன் செல்வராஜ் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றில் இன்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், கிழக்கில் உள்ள அநேகமான புத்திஜீவிகள் காணாமல் போயுள்ளனர். இவ்வாறான கடத்தல்களின் சூத்திரதாரியாக கருதி பிள்ளையான் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து விலகி அப்போதைய அரசாங்கத்துடன் இணைந்து பல குற்றங்களை பிள்ளையான் செய்துள்ளார். மேலும் ரணில் ராஜபக்ச கூட்டணியுடன் இணைந்து கடத்தல் குற்றச்சாட்டுகளிலும் ஈடுபட்டுள்ளார். அவ்வாறான ஒரு சூத்திரதாரி இந்த உயரிய சபையிலும் இருந்துள்ளார். யுத்தத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்ட கிழக்கு மாகாணத்துக்கு இவர்கள் போன்றோர் எந்த அபிவிருத்தியையும் செய்யவில்லை. இதுபோலவே பலரால் எமது பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்துள்ளது. தற்போது அதற்கான மேம்பட்ட நடவடிக்கைகளை எமது அரசாங்கம் முன்னெடுத்துள்ளது என்றார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் இதுவரை 13 வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அத்தோடு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான தேர்தல் முறைப்பாடுகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் மார்ச் 3ஆம் தேதி முதல் இதுவரை கைது செய்யப்பட்ட மொத்த வேட்பாளர்களின் எண்ணிக்கை 13 ஆகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் 42 கட்சி ஆதரவாளர்கள் கைது செய்யப்பட்டதுடன் 11 வாகனங்களும் போலீசாரால் பொறுப்பேற்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை மார்ச் 3 முதல் இதுவரை மொத்தமாக 24 குற்ற முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதுடன் அந்த காலகட்டத்தில் தேர்தல் சட்ட மீறல் தொடர்பான 99 முறைப்பாடுகளும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. லஞ்ச ஊழல் சம்பவம் தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் எஸ். வியாழேந்திரன் பிணை நிபந்தனைகளை பூர்த்தி செய்த பின்னர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. வியாழேந்திரன் மணல் அகழ்வு அனுமதி வழங்குவதற்காக 1.5 மில்லியன் ரூபாய் லஞ்சம் பெற உதவியதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அதன்படி முன்னாள் அமைச்சர் நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலை குறித்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இருப்பினும் சந்தேக நபரால் பிணை நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய முடியாததால் அவர் மீண்டும் சிறைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார்.
இன்று அவர் அனைத்து பிணை நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்ததால் நீதிமன்றம் அவரை விடுதலை செய்ய உத்தரவிட்டுள்ளது. வெலிக்கடை போலீசாரின் காவலில் இருந்தபோது இறந்த இளைஞரின் சடலத்தை தோண்டி எடுக்குமாறு கொழும்பு தலைமை நீதித்துறை மருத்துவ அதிகாரிக்கு கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி 3 சிறப்பு மருத்துவர்கள் அடங்கிய குழு மூலம் இளைஞனின் சடலத்தை முழுமையாக பரிசோதனை செய்து நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கொழும்பு தலைமை நீதித்துறை மருத்துவ அதிகாரிக்கு உத்தரவிட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட தரப்பினரால் செய்யப்பட்ட மேன்முறையீட்டை பரிசீலித்த பின்னர் கொழும்பு மேலதிக நீதிவான் கெமிந்த பெரேரா இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார்.